பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சேலம் மேற்கு மாவட்ட சட்டமன்ற உறுப்பினராக இருந்து வரும் திரு அருள் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கண்ணியத்திற்கும் நற்பெயருக்கும் களங்கம் விளைவிக்கக்கூடிய வகையில் தொடர்ந்து அவருடைய செயல்பாடு அமைந்த காரணத்தினால் அவர் மீது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கட்சி விதியின்படி ஒழுங்கு நடவடிக்கை மேற்கொள்வதற்கான சூழலில் அவருடைய செயல் குறித்து அதற்காக அவர் வருத்தம் தெரிவித்து மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் குறித்து கூறிய கருத்துக்களுக்கு பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று ஒரு அறிவுறுத்தல் அவருக்கு வழங்கப்பட்டது. ஆனால் அதையும் மீறி அவர் தொடர்ந்து தன்னுடைய போக்கை மாற்றிக்கொள்ளாமல் மிகவும் அவதூறாக பேசி வந்தார். அதன் காரணமாக திரு அருள் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஒழுங்கு நடவடிக்கை குழுவினுடைய முடிவின்படி அவர் கட்சியின் அடிப்படை உறுப்பினர் உள்பட அனைத்து நிலைகளிலிருந்தும் அவர் விடுவிக்கப்பட்டார், நீக்கப்பட்டார். அதனைத் தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சட்டமன்ற கொறடாவாகவும் திரு அருள் அவர்கள் இருந்து வந்தார். எனவே ஒரு கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் சேலம் மேற்கு மாவட்ட சட்டமன்ற உறுப்பினராக இருந்து வரும் திரு அருள் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கொறடாவாக இருந்து வந்தார். இன்று சபாநாயகர் அவர்களையும் சட்டமன்ற செயலாளர் அவர்களையும் சந்தித்து பாட்டாளி மக்கள் கட்சி அருள் அவர்கள் நீக்கப்பட்டதின் காரணமாக சட்டமன்ற கொறடாவாக மயிலம் சட்டமன்ற உறுப்பினர் சிவக்குமார் அவர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். அதற்குரிய இங்கே திருத்தங்களையும் தேவையான மாற்றங்களையும் சட்டமன்ற செயலகம் செய்ய வேண்டும் என்று ஒரு மனுவை இன்றைக்கு கொடுத்திருக்கிறோம். அந்த நகல் இன்றைக்கு அவர்களிடம் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த கடிதத்தை தொடர்ந்து எங்கள் கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இந்த கடிதத்தை இன்றைக்கு கொடுத்திருக்கிறார். சட்டமன்ற உறுப்பினர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். இதை எங்களுடைய கடிதத்தை அடிப்படையாக கொண்டு உரிய நடவடிக்கையை சபாநாயகர் அவர்களும் சட்டமன்ற செயலகமும் எடுக்கும் என்று நாங்கள் இந்த நேரத்தில் நம்புகின்றோம்.
சார், அவரை எம்எல்ஏ நீக்கணும்னு சொல்றீங்களா?
என்னங்க?
அருளை வந்து எம்எல்ஏ பதவியிலிருந்து நீக்கணும்னு சொல்றீங்களா?
இல்லை, அது அல்ல, அது அல்ல. அதாவது எம்எல்ஏ அருள் அவர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார். அதன் காரணமாக அவர் சட்டமன்ற உறுப்பினராக நீக்க வேண்டும் என்பது அல்ல. ஆனால் அதே வேளையில் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டதின் காரணமாக கட்சியின் கொறடாவாக அவர் தொடர முடியாது. எனவே கொறடாவிலிருந்து அவரை நீக்க வேண்டும் என்று இந்த கடிதத்தை நாங்கள் கொடுத்திருக்கிறோம்.
சார், அவரு சபாநாயகர் என்ன சொன்னார் சார் இந்த கடிதத்தின் மீது?
அவர் எப்பயுமே வழக்கம் போல் என்ன சொல்லுவார் உங்களுக்கு தெரியாதா? நீங்கள் தான் டெய்லி பார்த்துட்டீங்க.
பரிசீலனை பண்ணுவோம்.
தெளிவாக அவர் சொல்லிட்டார். இங்கே இருக்கக்கூடிய சட்டமன்ற விதிகளின்படியும் சட்டத்திட்டத்தின்படியும் உரிய நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொள்வோம் என்று சொல்லியிருக்கிறார். இதில் வேற ஒன்றும் வேறு வழியே இல்லை. இப்போது பாட்டாளி மக்கள் கட்சியில் 5 உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். இப்போது தலைவர் திரு கௌரவ தலைவர் திரு GK மணி அவர்கள், அவர் உடல்நலம் சரியில்லை, அவரால் வர முடியவில்லை. இந்த 3 பேர் இங்கே வந்திருக்கிறார்கள். எனவே அந்த கட்சியில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையர்கள் எடுக்கக்கூடிய முடிவு தான் சபாநாயகர் அவர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர் விரும்பினால் கூட அதை அவரால் செய்ய முடியாது. எனவே இது ஒரு கட்சியினுடைய நடவடிக்கையாக நாங்கள் உங்களை பார்க்க வந்திருக்கிறோம்.
சிவகுமார் அவருக்கும் ஜி.கே. மணி அவர்கள் வந்து பரிந்துரை பண்ணியிருக்காரா சார் இந்த?
இல்லை, அதாவது இதற்கு முன்பு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் தேர்வு செய்யப்பட்ட போது கட்சியினுடைய தலைவர், துணைத் தலைவர், கொறடா யார் என்பதை கட்சியினுடைய தலைவராக அப்பொழுது இருந்த திரு GK மணி அவர்கள் அவரும் கடிதம் கொடுத்தார். இப்பொழுது தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்டு கட்சியினுடைய தலைவராக இருந்து வரக்கூடிய மரியாதைக்குரிய மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இப்பொழுது கடிதத்தை கொடுத்திருக்கிறார். சட்டமன்ற உறுப்பினர்களோடு நாங்கள் இந்த கடிதத்தை இப்பொழுது கொடுத்திருக்கிறோம்.
சட்டமன்ற
அருள் தவிர மற்ற எல்லாருமே உங்க கூட தான் இருக்காங்க அப்படிங்கிற.
எல்லாரும் இருக்காங்க.
சட்டமன்ற குழு தலைவர் தானே சார் கொறடாவுக்கான கருத்து?
இல்லை இல்லை, நீங்கள் அப்படி கிடையாது.
சட்டமன்ற கட்சி தலைவர் தான், கட்சி தலைவர் தான்.
அதாவது கடிதம் ஒரு ஒரு சட்டமன்ற உறுப்பினர்கள் கூடி முடிவெடுத்து அந்த தகவலை கட்சியினுடைய தலைவர் தெரிவிக்க வேண்டும்.
சார்,
அதெல்லாம் நம்ம சரியாக முறையாக தான் நம்ம செஞ்சுருக்கோம்.
இப்ப உங்க சட்டமன்ற குழு தலைவரும் வந்து உங்களுக்கு எதிரான அந்த அணியில தான் இருக்காரு. அவரை பத்தி எந்த கடிதத்துல நீங்க மென்ஷன் பண்ணல, அவருக்கும் எதுவும் கடிதம் கொடுத்தீங்களா?
அதாவது கட்சியினுடைய நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கக்கூடிய வகையில் ஒரு நபர் செயல்படுகிறார் என்று சொன்னால் அவர் மீது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும். அவர் நீக்கப்பட்டதற்கு பிறகு கூட நீங்கள் நல்லா கவனிச்சிருப்பீங்க, இன்றைக்கு இன்றும் நேற்றும் ஊடகங்கள் பெரிய அளவில் அருள் அவருடைய நீக்கம் தொடர்பான செய்திகளை வெளியிட்டிருக்கிறார்கள். அவர் எவ்வாறு பொது தளத்தில் நடந்து கொண்டார், எத்தகைய செய்திகளை ஒரு கட்சியினுடைய தலைவர் மீதே ஒரு கருத்தை, ஒரு அபாண்டமான கருத்தை, அவதூறான கருத்தை, அவர் நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கக்கூடிய செய்தியை அவர் கூறினார். ஒரு முறை அல்ல, 2-3 முறை தெரிவித்தார் என்ற அடிப்படையில் தான் இந்த நடவடிக்கையை நாங்கள் மேற்கொண்டோம்.
சார்,
அவர் ஒரு நிமிஷம், அவர் நீக்கப்பட்டதற்கு பிறகும் என்னை நீக்குவதற்கு யாருக்கும் அதிகாரம் இல்லை, நான் யாருக்கும் கட்டுப்பட்டவன் அல்ல, நான் மருத்துவர் ஐயா அவர்களுக்கு மட்டும்தான் கட்டுப்பட்டவன், ஆனால் அவருக்கு பிறகு நான் மருத்துவர் சின்னையா அவர்களுக்கு கட்டுப்பட்டவன் என்றெல்லாம் அவர் குழப்பிக் கொண்டிருக்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சி என்பது கட்சியினுடைய விதிகளின்படி செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த விதியில் ஒழுங்கு நடவடிக்கை குழு விதி 23 இருக்குது. ஒழுங்கு நடவடிக்கை, ஒரு நபர் ஒரு கட்சியில் இருக்கக்கூடிய எந்த நிலையில் இருக்கக்கூடிய பொறுப்பாளரும் நிர்வாகியும் கட்சியினுடைய உறுப்பினரும் தவறு செய்தால் அவர் மீது நடவடிக்கை எடுப்பதற்காக ஒழுங்கு நடவடிக்கை குழு விசாரணை மேற்கொண்டு அதன் அடிப்படையில் முடிவெடுக்கும். இதை நீக்குவதற்கு தனிநபர் யாருக்கும் எந்த அதிகாரமும் கிடையாது. ஒரு ஜனநாயக கட்சி. நேற்று கூட மருத்துவர் ஐயா அவர்கள் ஒரு செய்தியை சொன்னார். பத்திரிகையாளர்கள் கேட்டாங்க, வரக்கூடிய தேர்தலில் யாரோடு நீங்கள் கூட்டணி வைக்கப் போகிறீர்கள் என்று கேட்டபோது நேற்று கூட மருத்துவர் ஐயா அவர்கள் சொன்னார், எங்களுடைய கட்சியினுடைய பொதுக்குழு கூடி முடிவு செய்யும் என்று சொன்னார். கட்சியினுடைய பொதுக்குழு கூடி முடிவு செய்யும் என்று சொன்னால் கட்சியினுடைய பொதுக்குழுவை யார் கூட்ட முடியும்? விதிகளின்படி நான் சொல்கிறேன். நான் தற்பொழுது உங்கள்கிட்ட பேசுகிறது வழக்கறிஞராக. எங்கள் மருத்துவர் ஐயான் மீது மிகுந்த மரியாதையும் அவர் மீது பேரன்பும் கொண்டவன் நாங்கள். எங்களுக்கு அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் உங்களுக்கு ஒரு சட்ட விளக்கத்தை, ஒரு தெளிவை உங்களுக்கு நான் ஏற்படுத்த வேண்டும். பத்திரிகையாளர்கள் பலர் மீண்டும் மீண்டும் இந்த கேள்வியை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அவர்தான் கட்சியை நிறுவனர், அவருக்கு இல்லாத அதிகாரமா என்று. ஆனால் இது 1995ஆம் ஆண்டு 89இல் விதி உருவாக்கப்பட்டு பிறகு 95இல் மீண்டும் திருத்தப்பட்டு அதன் அடிப்படையில் தான் இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இது ஒரு ஜனநாயக அமைப்பு. இங்கே பொதுக்குழு தான் பிரதானமானது. பொதுக்குழுவை யார் கூட்ட முடியும்? பொதுக்குழுவை கூட்டுவதற்கு என்ன வழிமுறைகள் என்பதை தெளிவாக சொல்கிறது. விதிகளின்படி பொதுக்குழுவை தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியினுடைய தலைவர் இப்பொழுது மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும், கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய வடிவேல் ராவணன் அவர்களும், இவர்கள்தான் கட்சியினுடைய பொதுக்குழுவை நடத்த முடியும், கூட்ட முடியும். இதுதான் விதி. இதில் கட்சியினுடைய நிறுவனருக்கு என்ன, அவருடைய நிலை என்ன என்பதையும் இந்த எங்களுடைய அந்த பைலா தெளிவாக சொல்கிறது. அவரை பொறுத்தவரையில் கட்சியினுடைய பொதுக்குழு, செயற்குழு, உயர்மட்ட குழுவுக்கு அவர் அழைக்கப்பட்டு அவருடைய வழிகாட்டுதலின்படி முடிவுகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். இதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலைமை. இதன் காரணமாக பாட்டாளி மக்கள் கட்சி தற்பொழுது 2026ஆம் ஆண்டு ஜூன் மாதம் வரை மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைவராக தொடர்வதற்கான அங்கீகாரம் என்பது தேர்தல் ஆணையத்தால் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த பொதுக்குழுவை கூட்டுவது என்பது அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான் கூட்ட வேண்டும். அந்த பொதுக்குழுவில் எடுக்கக்கூடிய முடிவுகள், நடவடிக்கைகளின் அடிப்படையில் தான் எந்த முடிவையும் கட்சி மேற்கொள்ளும். அதுதான் சட்டப்படி ஏற்புடையது.
கட்சி விதிகளுக்கு முரணாகவே பாமகவுடைய செயல்பட்டு வர்றாரு.
அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, நாங்கள் எங்கள் ஐயாவை நிறுவனரை ஒரு தலைவராக அதைவிட உயர்ந்த ஸ்தானத்தில் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நாங்கள் சொல்லக்கூடிய கருத்து என்பது பாட்டாளி மக்கள் கட்சியை காப்பாற்றியாக வேண்டும், எங்கள் மருத்துவர் ஐயாவுடைய நோக்கத்தை கொள்கையை பாதுகாத்தாக வேண்டும், இந்த கட்சியை ஒரு பலமான ஒரு இயக்கமாக மாற்றியாக வேண்டும் என்பதற்காக நீங்கள் சொல்லக்கூடிய எல்லா கேள்விகளுக்கும் நான் பதில் சொன்னேன் என்று சொன்னால் அது முறையாக அமைந்து விடாது. ஏனென்றால் நாங்கள் சொல்லக்கூடிய எந்த கருத்தும் எங்கள் ஐயாவினுடைய புகழுக்கும் அவருடைய நற்பெயருக்கும் எந்த பாதிப்பும் வந்துவிடாத வகையில் மிக கவனமாக, பாதுகாப்பாக, முன்னெச்சரிக்கையோடு உங்களிடம் நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். எனவே
பாமக வந்து ஒரு குடும்ப பிரச்சனை, பாமக வந்து ஒரு குடும்ப பிரச்சனைகளை வச்சு நினைக்கிறீங்களா?
அதாவது எங்கள் கட்சியினுடைய சமீப காலத்தில் நடந்த நிகழ்வுகள் தொடர்பாக எத்தனையோ ஆக்கப்பூர்வமான இயக்க செயல்களை பாட்டாளி மக்கள் கட்சி செய்திருக்கிறது. நிழல் நிதிநிலை அறிக்கையை வெளியிட்டிருக்கிறோம், 40க்கும் மேற்பட்ட ஆவணங்களை வெளியிட்டிருக்கிறோம், மக்கள் பிரச்சனைகளை முன்வைத்து பல்வேறு போராட்டங்களை நடத்தியிருக்கிறோம். ஆனால் அவற்றையெல்லாம் பெரிதளவில் விவாதிக்காத, பேசாத, அதை மக்களிடம் கொண்டு செல்லாத ஊடகங்கள் கடந்த ஒரு மாத காலமாக நீங்கள் எந்த அளவிற்கு இதற்கு முக்கிய, நேற்று நான் ஒரு செய்தி பார்த்த செய்தி மொத்தம் என்னென்ன பாட்டாளி மக்கள் கட்சியோட 17 செய்தி வந்திருந்தது. இது வளர்ச்சி பாதையை நோக்கி தான் போயிட்டுருக்கு.
ஸ்பீக்கர் தான் சொல்றாரு சார். உங்களுக்கு வந்து பழைய கடந்த காலங்களில் வந்து நிறைய இது பெண்டிங்ல போட்டுருக்காங்க, ஏடிஎம்கே காலங்கள்லாம். என்ன உங்களுக்கு ஆக்கப்பூர்வமா சொன்னாங்க.
இல்லை, நாம் அவர் ஒரு வழக்கறிஞர், நானும் ஒரு வழக்கறிஞர். அவர் சபாநாயகராக இருப்பதற்கு முன்பதிலிருந்தே நன்கு அறிமுகமானவர். அவரிடத்தில் நாங்கள் சொன்னது, எங்களுக்காக வென்று எதுவும் நீங்கள் செய்ய வேண்டாம், விதிகளின்படி சட்டத்தின்படி எதை செய்ய வேண்டுமோ அதை செய்யுங்கள், அரசியல் காரணங்களுக்காக என்று நிறுத்தி விடாதீர்கள். அதை தெளிவாக சொல்லிட்டோம்.
இப்போ அவங்க அங்கீகாரம் பண்ணாதான் கொறடா பேர் மாறுமா, இல்லைனாச்சுன்னா நீங்க கொடுத்த லெட்டருக்கு பேர் போயிடும்?
இல்லை, அது வந்து அவர் பதில் சொல்லட்டும். நாம் இன்னைக்கு முறைப்படி எங்கள் கட்சியினுடைய நிலைப்பாட்டை, கடிதத்தை நாங்கள் வழங்கிவிட்டோம். அவர் என்ன முடிவெடுக்கிறார் என்பதை பொறுத்து தான் அடுத்த கட்டமாக நாங்கள் செய்யணும். அதில் மாற்றி செய்வதற்கு வழிமுறையே இல்லை.
இல்லை இல்லை.
இப்போ நாங்கள் கொடுத்த எங்கள்கிட்டே இவ்வளோ கேள்வி கேட்குறீங்க, அவர் என்ன முடிவெடுத்த பிறகு வெளியில் வந்தார்னா அவர்கிட்ட நீங்கள் கேட்காம விட்டுருவீங்களா?
ஆ.
அதனால் இது வந்து முதல் முறை இல்லை, இது இதற்கு முன்பு பல முறை பல இயக்கங்களுக்கு நடைபெற்ற ஒன்று. அந்த அடிப்படையில் இந்த முடிவு என்பது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. எனவே எங்கள் கட்சியினுடைய அடுத்த செயல்பாடுகளை நாங்கள் சேர்வோம். இப்போ சமீபத்தில் எங்கள் மருத்துவர் ஐயா அவருடைய பிறந்த தினத்தில் வரும் 25ஆம் தேதி ஜூலை மாதம் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தமிழகம் முழுவதும் 100 நாள் நடைபயணத்தை மேற்கொள்கிறார். உரிமை மீட்பு நடைபயணமாக அது மேற்கொள்ளப்படுகிறது. நான் இன்றைக்கு சொல்லுகிறேன், மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய நடைபயணம் என்பது தமிழக அரசியல் வரலாற்றில் மிகப்பெரிய ஒரு சரித்திரத்தை உருவாக்கப் போகிறது.
உழைக்கும் பாட்டாளி அனைத்து தரப்பு மக்களுடைய உரிமைகளை மீட்டெடுப்பதற்கான அவருடைய அந்த நடைபயணம் என்பது இந்தியாவில் பல மாநிலங்களில், இந்தியாவில் பல தலைவர்கள் இதுவரையில் நடைபயணங்களை மேற்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மேற்கொள்ளக்கூடிய இந்த நடைபயணம் என்பது தமிழக அரசியலில் மிகப்பெரிய மாற்றத்தை அது ஏற்படுத்தும்.
சார், பல அரசியல் கட்சி வந்து தலைவர்கள் இல்லாத போது மறைவுக்கு பிறகுதான் ரெண்டா உடையும், அந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகள்லாம் ஏற்படும். கடந்த கால வரலாறு இருக்கு. ஆனா ஒரு நிறுவனம் இருக்க போகும்போதே கட்சி உடையுதுன்னா அது எப்படி சார்?
இப்போதைக்கு நாங்கள் சொல்கிறோம், கட்சி உடையவில்லை. கட்சி உடைந்ததாக நீங்கள் நினைப்பது என்பதும் தவறு. ஏனென்றால் எல்லா இயக்கங்களிலும் 100 எம்எல்ஏ இருந்தால் கூட அதில் ஓரிரு சட்டமன்ற உறுப்பினர், ஒரு நிர்வாகி மீது நடவடிக்கை எடுப்பது என்பது இயல்பு. எனவே ஒட்டுமொத்தமாக நாங்கள் எல்லோரும் ஒன்றாகத்தான் இருக்கிறோம். இதில் வந்து உடைந்ததாக நீங்கள் எடுத்துக்கொள்ள முடியாது. ஏனென்றால் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைமையில் 100% அனைத்து தரப்பு நிர்வாகிகளும் பாட்டாளி மக்கள் கட்சியினர் முக்கிய நிர்வாகிகள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் எளிதில் நாங்கள் கடந்து போய்விடுவோம். நிச்சயமாக தேர்தலில் இதுவரையில் இருந்த சக்தியை விட, பலத்தை விட இன்னும் கூடுதல் பலத்தோடு தான் பாட்டாளி மக்கள் கட்சி தேர்தலை சந்திக்கும்.
தலைவர் டெல்லி பயணம் மேற்கொண்டிருக்காரு, தேர்தல் ஆணையத்தை ஏதாவது
அதான் முன்னாடியே சொல்லிட்டோம், நாங்கள் தேர்தல் ஆணையத்திற்கு போக வேண்டிய தேவையில்லை. அவருடைய நாடாளுமன்ற காலம் முடிந்தது. அதன் காரணமாக சில நடவடிக்கைகளுக்கு
தொகுதி பங்கீடுனா எந்த தலைவரை சந்திச்சு மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள் பேசுவாங்கன்னு நினைக்கிறீங்க தேர்தல் களத்துல?
பொதுக்குழு முடிவெடுத்து.
கட்சி 13 என்ன விதி 13 என்ன சொல்ற? கட்சி விதி 13 என்ன சொல்றது?
என்ன வேணும் உங்களுக்கு? என்ன பிரச்சனை?
மருத்துவர் நிறுவனருடைய வழிகாட்டுதல் படிதான் பொதுக்குழுவை கூட்டணும் அப்படின்னு 13 மட்டும் 13 மட்டும் படிங்க.
நான் என்ன படிச்சிட்டுமா? நீங்கள் பண்ணிருக்கீங்க. கட்சியின் மாநில பொதுக்குழு, செயற்குழு, நான் இதெல்லாம் ஒரு வழக்கறிஞராக தான் சொல்கிறேன். நீங்கள் கேட்குற கேள்விக்கு தான் பதில் சொல்லணும். மற்றபடி நான் எங்கள் ஐயாவுக்கு எதிராக சொல்கிறேன்னு நீங்கள் எதுவும் சொல்லிடக்கூடாது. இது எங்கள் ஐயாவால் உருவாக்கப்பட்ட விதிகள். இது ஏதோ நான் உருவாக்குனதில்லை. இதில் கட்சியின் மாநில பொதுக்குழு, செயற்குழு, அரசியல் தலைமைக்குழு ஆகியவற்றின் கூட்டங்களுக்கு நிறுவனர் அழைக்கப்பட்டு அவரது வழிகாட்டுதலின் அடிப்படையில் கூட்டங்கள் நடத்தப்பட வேண்டும். இது மட்டும்தான் ஒட்டுமொத்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய விதியிலேயே நிறுவனனுடைய பணிகள் குறித்து கூறப்பட்டிருக்கு. அதை தவிர தலைவர்களுக்கு என்ன பொறுப்பு, செயலாளருக்கு என்ன, பொருளாளருக்கு என்ன, மாவட்ட நிர்வாகிகளுக்கு என்ன, ஒழுங்கு நடவடிக்கை குழுக்கு என்ன, சொத்து பாதுகாப்பு குழுக்கு என்ன, சட்ட பாதுகாப்பு குழுவுக்கு என்னென்ன பணிகள், இவ்வளதும் சொல்லியிருக்கு. ஆனால் நிறுவனர் என்பவர் இப்போ நான் சொன்ன இதுதான், அவர் அழைக்கப்பட வேண்டும். அவர் இல்லாமல் பொதுக்குழு கூட்ட முடியாது, கூட்டவும் மாட்டோம்.
சார், நீங்க சபாநாயகர்கிட்ட கொடுத்த லெட்டரை I love அவரு மருத்துவர்கிட்ட கொடுத்திருந்தா சமாதானம் ஆயிடுவோம்ல.
உங்கள் மூலியமாக செய்யுங்க. நன்றி. வரேன் வரேன், நன்றி.
காப்பி கொஞ்சம் போட்டு விட்ருக்கேன் பாலு சார். காப்பி கொஞ்சம் கேளுங்க.